இந்த படத்தில் நம்ம ராகேஷ் வந்தார், கதை சொன்னார். அது மாதிரி என்னென்னா, கண்டிப்பாக ராமராஜன் சார் படம்னா நீ ஒன்று ஒரு நாள் இருந்தால் கூட, ஒரு கெஸ்ட் ரோல் இருந்தால் கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் இந்த படத்தில் ராகேஷினுடைய டைரக்ஷன் பற்றி நான் சொல்லவே வேணாம். அவர் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டைரக்டர் மாதிரி தான். அதில் முதல் படமாக அது மூணாவது படம். பட் அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டைரக்டர் எப்படி வேலை வாங்குவாங்களோ அப்படி தான் அப்படி தான் இப்போ கூட வேலை வாங்கினார் ராமராஜன் சார். ராமராஜன் சார் வந்து பிடிவாதமாக இல்லை, ரவிக்குமார் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசணும், அவரை பற்றி நான் நாலு வார்த்தை பேசணும், நான் முதல்ல பேசுகிறேன், அப்புறம் நீங்கள் பேசிட்டீங்கன்னா அது இது, அதாவது அதுதான் டைரக்டர். நீங்கள் பேசிட்டீங்கன்னா அந்த சாம் போயிடும். இன்றைக்கி யார் ஹீரோ இந்த ஸ்டேஜுக்கு? இன்றைக்கி யார் ஹீரோ? ராமராஜன் சார். அவர் கடைசியாக தான் பேசணும், அப்போ தான் சார் வந்து இருக்கணும். இங்கேயும் ஒரு டைரக்டர் அவருடைய திறமையை காமிச்சிட்டாரு. ஆனால் ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு கிரிப்பிங்காக இருக்குது. அப்புறம் இளையராஜா சார் அந்த குழந்தை சாங் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி கேட்கும்போதே அது மனசில் பதிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். ஆனால் ராமராஜன் சாரை வச்சும் பண்ணணும், ராகேஷ் வச்சியும் பண்ணணும் அப்படின்னு கூறி இதில் நடித்த அத்தனை பேருக்கும் இதில் பார்த்த அந்த ரெண்டு மூணு M S Bhaskar M S Bhaskar and Radharavi sir ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரு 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 சஸ்பென்ஸ் இருக்குது பாருங்கள். அதில் சி நல்லா தெரியுது. அதான் ஒரு ஃபேமிலியாக அவங்க ஏதோ இருந்திருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஒரு பேங்க்கே கடத்துகிறாங்க. இதானே கதை? போச்சு. என்ன போச்சு? நீ தான் ட்ரெய்லரில் சொல்லிட்டியே, அதில் இது கூட புரியாதாப்பா உங்களுக்கெல்லாம்? ஆ ஆனால் எப்படி எதை கடத்துனாங்க, எப்படி இதெல்லாம் சமாளித்தாங்க, எதுக்கு நான் உள்ளே வந்தேன், நான் என்ன அவரை பிடிச்சேனா இல்லையா, எல்லாம் எவ்வளோ இருக்குது விஷயங்கள் இல்லையா, பாட்டெல்லாம் இருக்குல்ல. அதனால் எல்லாருக்கும் தெரியும். இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது இல்லை.
ஒரே ஒரு விஷயம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இயக்குனரை பற்றி ஒரு ரெண்டு வரி சொல்கிறதுக்காக. எங் எங்களுடைய காம்பினேஷன் வந்து ஒரு இவிபியில், இவிபிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரிச்சான அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஒரு ஷூட்டிங் தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் டே அண்ட் நைட் அப்படிங்கிற மாதிரி கால் ஷீட் போட்டு எல்லா ஆர்டிஸ்டோடைய கால் ஷீட்டெல்லாம் வாங்கி வச்சிருந்த போது ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஏதோ ஃபங்க்ஷன், அதனால் பெர்மிஷன் கொடுக்க முடியாத ஒரு நிலைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு டேவே வந்து இதுக்கப்புறம் காம்பினேஷன் இது அந்த இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்துலேயும் வந்து மனம் தளராமல், அது வந்து எல்லா இயக்குநர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு இடங்கிறது ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அதுலேயும் ராவோட ரா ராத்திரி பகலாக அவங்க எல்லாரும் வந்து உழைச்சி அடுத்த நாள் காலையில் அதே மாதிரியான ஒரு apartment complex interior exterior match பண்ணுற மாதிரி வளசரவாக்கத்தில் கண்டுபிடிச்சி அந்த என்டையர் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணி எங்களுக்கு வந்து மத்தியான கால் ஷீட் போட்டு டே நைட் ஒர்க் பண்ணி அடுத்த ஒரு நாளும் திரும்பவும் காலையில் நாங்கள் வந்து ஏழு ஏழரைக்கு அசம்பிள் ஆகி நைட்டு ஃபுல்லாக ஷூட் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து இந்த படத்தில் அந்த எழுபத்தி இரண்டு மணி நேரங்கள் அவர் வந்து தூங்கவே இல்லை இயக்குனர் அவர்கள்.
அப்போ வந்து இதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். அதனால இது எ- எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ கூட எனக்கு முன்னாடி வந்து பேசின ஆஹ், தமிழ் திரைப்படத்துடைய தமிழ் திரையுலகுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மிகச்சிறந்த இயக்குனரான, அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளருக்கான ஒரு இயக்குனரான கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் பேசினார். அதே போன்று ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு மிகச்சிறந்த முறையில் குறுகிய காலத்தில் இந்த படத்தை வந்து முடிச்சு கொடுத்த ராகேஷ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு அவர் செஞ்சு கொடுத்துருக்காருன்னா அடுத்த படமும் அவரிடமே அவர் செய்கிறார். அதுதான் வந்து அவருக்கு கிடைத்த வெற்றி.
டைரக்டர் ராகேஷ் சார், இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் இருந்தாலும் அஹ், ஒரு டெப்த்தான கேரக்டர், இவ்வளோ எமோஷன்ஸ் உள்ள ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க. So thank you so so much sir.
Rakesh வந்து மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன படம் பண்ண இயக்குனர்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன அவர் அப்படி அறிமுகப்படுத்திட்டு பேசினதுக்கப்புறம் தான் அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அவரோட ஷேர் பண்ணேன். ரொம்ப ட்ரெண்டில் உள்ள படங்களை வந்து அந்த ஜூஸ் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஹைலி டேலண்டட் டெக்னீஷியன். அவர் வந்து இந்த படத்தை வந்து எடுத்துக்கிட்ட விதம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அவருடைய கதையை வந்து எப்படி எடுத்துக்கிட்டு வேலை வாங்கணுங்கிறது தெரிஞ்சு ராகேஷ் வந்து அப்படி ஒரு எஃபோர்ட் போட்டு ரொம்ப டெக்னிக்கலாக சவுண்டை எடுத்தார். எடுக்கிற கூட நான் கேட்டேன், இது வந்து மக்கள் நாயகன் படம் மாதிரியே இல்லையேப்பா, மேக்கிங்ஸ் பயங்கரமாக இருக்கே அப்படின்னு. அவர் வந்து இங்கே உட்காந்தப்போ சரி ஃபோன்லேயும் சரி என்கிட்ட சொல்லுவார், சார் சிட்டிசன் நீங்கள் வந்து சாமானியனை வாழ்த்தணும்னு. ஆக்சுவலாக சாமானியனே ஒரு நல்ல சிட்டிசன் தான் வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம ஒன்று வாழ்த்தணும்னு அவசியம் இல்லை. பட் என்னென்னா இது ஒரு நல்ல அற்புதமான இந்த மொமெண்ட் வந்து ஒரு கதையை நம்புகிற எந்த ஒரு தயாரிப்பாளரும் தோத்ததா சரித்திரமே இல்லை. ரவிக்குமார் சார் கூட நிறைய கதைகள் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இந்த கதை வந்து அதுக்கான ஒரு களத்தை ஏற்படுத்துச்சு. இன்னொரு விஷயம் வந்து கற்பனையை விட உயிரோட்டம் உள்ள நிஜம் வந்து பிரதிபலிக்கிறப்ப அது மாபெரும் வெற்றியை பெறும்.
நான் போய் நான் இயக்குனர் போய் நேரில் சந்திக்கிறேன். என்னை பார்த்தோன்னே சொல்கிற முதல் வார்த்தை மண்மனம் மாறாத முகம் யா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி மண்மனம் மாறாமல் இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ப- படைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க உண்மையிலேயே.
டைரக்டர் ராகேஷுடைய இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ராஜேஷ் இயக்குனர் இந்த படம் டீமில் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். அதிர்ஷ்டசாலிகளோட ராமராஜன் சாரை ரீஎன்ட்ரி கொண்டு வந்து நம்மள்ட்ட நிறுத்தினார் பாருங்க. அந்த காலத்தில் எப்படி ஒரு கரகாட்டக்காரங்கிறது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சோ, அதே மாதிரி இந்த சாமானியன் படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மட்டும் இல்லை, ராகேஷ் எனக்கு வந்து அன்முனுங்கிற ரொம்ப காலமாக எனக்கு தெரியும். அவர் கூட நான் மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் இயக்குனர் துறை சார்ந்தவன். இப்போ இந்த முண்டாசு பட்டி, பிசாசு, ரஜினி முருகன், காலா, பரியேறும் பெருமாள், இப்போ வெள்ளிமலைன்னு ஒரு படம், இப்போ பரமன் ஒரு படம் லீடாக நடிச்சிருக்கேன். அந்த வெற்றி பட வரிசையில் இந்த சாமானியன் படமும் வெற்றி அடையணும். நான் இயக்குனரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். ரொம்ப வருஷமாக எனக்கு பழக்கம். நான் எல்லாத்தையும் கதை சொல்லியிருக்கேன், அவருக்கு தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு விஷயம் பண்ணார். எனக்கு உண்மையில கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
உட்காந்து பேசிட்டு கால் பாதத்தை தொட்டு, இந்த கால் வந்து எத்தனை ஹீரோ கிட்ட கதை சொல்ல அலைஞ்சிருக்கு, எத்தனை தயாரிப்பாட்ட கதை சொல்ல அலைஞ்சிருக்கீங்க, நல்லா வரணும்னு சொல்லி என்னை வாழ்த்துனார். அப்படிப்பட்ட நல்ல மனசு உள்ள இயக்குனர் பெரியசாக வரணும். இந்த சாமானியன் படமும் பெருசாக வரணும்.
இயக்குனர் அன்பு தம்பி, எங்கள் பக்கத்து ஊர்க்காரர் ராகேஷ் அவர்கள்.
அவருக்கு நேர் ஆப்போசிட்டு டைரக்டரு. அவர் செக்க செவேர்னு இந்திக்காரன் மாதிரி இருக்கார். டைரக்டர் பாருங்க நெல்சன் மண்டேலா மாதிரி. ஆனால் கலர் அப்படி இருக்கோ ஒழிய, ஆனால் அவருடைய திறமை அற்புதமானது. அவர் நடையும் அவர் அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தேன், அவ்வளோ பரபரப்பாக இருந்தார். ஆனால் இன்னைக்கு ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு கம்பன் சொன்ன மாதிரி ஒரு கடனால் பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இயக்குனர் ராகேஷ். அதை வந்து ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காரு. அந்த கதையை நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ விறுவிறுப்பாக நீங்கள் பார்ப்பீங்க.
நம்ம இயக்குனரை பற்றி சொல்லணும். திரைப்பட கல்லூரி மாணவர் இங்கே ராகேஷ், உன்னைத்தான்ப்பா சொல்லிட்டுருக்கேன். உனக்கு இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் நான் வந்து உன்னை வாழ்த்துகிறேன். ஏன்னா அவ்வளவு ஆசை, நான் இங்கே இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுன்ட்டு ஃபோன்லேயே பேசிகிட்டு இருப்பேன். நான் வந்துடுறேன், எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு. அப்புறம் ராமராஜன் சார் கூப்பிட்டார், அண்ணா நீங்கள் விடுங்க, நீங்கள் நாங்கள் நம்ம ஃபங்க்ஷன் அது, நம்ம வந்துடுறோம் அப்படின்னு. எல்லாரும் உங்களை பற்றி பேசினாங்க. அதாவது இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே மிக அற்புதமான டைரக்டர்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு பர்சனலாக ஒரு சந்தோஷம்னா எங்கள் இன்ஸ்டியூட்டு டைரக்டர்களை பற்றி புகழ்ந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம பாராட்டு அண்ணனுக்கு எப்படி வந்து அண்ணனுடைய சன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது எவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு நெகிழ்வான விஷயம். அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி எனக்கு ராகேஷ் அவர்களால் எனக்கு இந்த மேடையில் கிடைத்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான விஷயம்.
சார் வந்து ஷூட்டுக்கு ஃபஸ்ட்டு போகிறேன். அங்கே வந்து ஒரு ஒரு ஷாட் எடுக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, படம் சொதப்பிச்சிரான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ரேம் ஃபுல் ஃப்ரேம் பண்ணி படமாக பார்க்க சொல்ல கங்கை அமரன் சாருக்கு எப்படி கரகாட்டக்காரனோ ராகேஷ் ப்ரோக்கு வந்து சாமானியன். கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட் இந்த படம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
டைரக்டர் ராகேஷ் அவர்கள் என்னை அழைச்சாங்க. ஒரு மஞ்ச பையில் கட்டை கொடுத்து பாஸ்கர் சார் கையில் கொடுத்து ஒரு டைலாக் பேச சொன்னாங்க. என்னென்ன என்ன அப்போ நான் யோசித்தேன், என்னுடைய முப்பது ஆண்டு கால கனவு படத்தில் நடிக்கணுங்கிறது, அதை நிறைவேற்றியவர் அண்ணன் ராமராஜனும் இயக்குனர் ராகேஷ் அவர்களும்.
எப்படி சொல்கிறேன்னா, நான் அந்த மஞ்ச பையை கொடுத்துட்டு ஒரே டேக்கு ஒரு தொழிலதிபர் நடிக்க வைக்கிறாங்க. முதல் சீனு கேமரா முன்னால் நிற்கிறேன், சிங்கிள் டேக்கில் எடுத்தாங்க இயக்குனர் ராகேஷ் அவர்கள்.
அந்த படத்தில் ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் டைரக்டர் ராகேஷ் நம்ம மேலே ரொம்ப சிரமம். ஆனால் அவன் சொல்லும்போது சில மாறுதலை பண்ணான். ஆனால் டைரக்டர் அழகாக ஸ்க்ரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கும்போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்பில் படம் சூப்பராக எடுத்திருக்கார். நான் ஓப்பனாக சொல்ல போனேன், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்டு ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவளை வேலை செய்யும்போது நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகரணன் வந்து கேட்கும்போது நீங்கள் அவரே டேரக்டர் போடணும், இல்லை உங்கள் பேரை போட்ட பிஸ்னஸ் ஆகணும்னு, அப்போ நீங்கள் அசோசியேட்டை கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கணும்னு பெத்த மனுஷன் பண்ணோம். அதில் ஃபிஃப்டீன் டேஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்றைக்கி அவர் ரஜினி சாரை வச்சு கமல் சாரை வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்போவே பார்த்தேன் ராஜா ராஜா இல்லை, அதை தான் சொன்னேன். ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அருமை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அந்த உழைப்பை அருமைக்குரிய ராகேஷ் சார் நான் பார்த்தேன். Very good man. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ணாமா போனோமா அப்படி இல்லாமல் தொடர்ந்து தயாரிப்பு மனுஷரும் சரி. அதனால் இப்போ அடுத்த படம் என்பதுக்கு நிச்சயமாக ஆறு பாட்டுடன் இவர் டைரக்ஷன் வரும். இந்த படத்தை சாமானியன் படத்தை சத்தியமாக சொல்கிறேன், என் பெத்த தாயினே சொல்கிறேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய டாக்டர் ராகேஷ் அவர்களும், அந்த படத்தை தயாரித்த அருமைக்குரிய அண்ணன் மதியன் அவர்களும், நான் இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன் அந்த அது எங்களை பார்த்தா அவர் பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்கிறார். இதே கமலா தேட்டர் நம்ம ஊர் நல்ல ஒரு ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர்.
கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
திரைப்படத்தின் இயக்குனர், வெற்றி இயக்குனர் திரு ராகேஷ் அவர்களுக்கு பலத்த கரகோஷத்தோடு.